Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கை நிறைவடையவில்லை என்றும் தற்காலிகமாகவே நிறுத்தி வைத்திருக்கிறோம் என்றும் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாகிஸ்தானுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நாகப்பனிடம் கேட்கலாம். வணக்கம் நாகப்பன், பாகிஸ்தானின் செயல்பாடுகளை பொறுத்து இறுதி முடிவு எடுக்கப்படும் என்று ராஜ்நாத் சிங் கூறியதன் முழுமையான பின்னணி என விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. ஜம்மு காஷ்மீரின் அனந்த்நாக் மாவட்டம் பகல்காமில் உள்ள சுற்றுலா தலத்தில் ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் சுற்றுலா பயணிகள் 26 பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த தாக்குதலுக்கு லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாத அமைப்பின் கிளை அமைப்பான த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் பயங்கரவாத அமைப்பு பொறுப்பேற்றது. இந்த தாக்குதல் தொடர்பாக NIA தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகிறது. பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் கடந்த 7ஆம் தேதி பாகிஸ்தானின் 9 தீவிரவாத முகாம்களை இந்திய ராணுவம் அழித்தது. இதைத் தொடர்ந்து 2 நாடுகளுக்கு இடையே 4 நாட்கள் அதிதீவிர போர் நடைபெற்றது. பாகிஸ்தானின் வேண்டுகோளை ஏற்று கடந்த 10ஆம் தேதி போர் நிறுத்தம் அமலுக்கு வந்தது. பாகிஸ்தானுடனான போரின் போது குஜராத்தினுடைய புஜ் நகரில் உள்ள விமானப்படை தளம் மிக மிக முக்கிய பங்காற்றியது குறிப்பிடத்தக்கது. அந்த விமானப்படை தளத்துக்கு அமைச்சர் ராஜ்நாத் சிங் நேற்று சென்றார். அப்போது அவர் பேசுகிற போது கடந்த 1965ஆம் ஆண்டு போர், கடந்த 1971ஆம் ஆண்டு போரின் போது புஜ் விமானப்படை தளம் மிக முக்கிய பங்கு வகித்தது என்றும் தற்போதைய போரிலும் இந்த விமானப்படை தளம் வெற்றிக்கு வித்திட்டு இருக்கிறது என்றும் தெரிவித்தார். இந்த நேரத்தில் ஆபரேஷன் சிந்தூரை வெற்றி பெறச் செய்த முப்படைகளின் வீரர்களுக்கும் எல்லை பாதுகாப்பு படை வீரர்களுக்கும் மரியாதை செலுத்துகிறேன் என்று மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். இந்திய விமானப்படை மீண்டும் தனது வீரத்தை நிரூபித்திருக்கிறது என்றும் pakistan தீவிரவாத முகாம்கள் அந்த நாட்டின் விமானப்படை தளங்களை இந்திய போர் விமானங்கள் துல்லிய தாக்குதல்கள் மூலம் அழித்தன என்றும் இந்திய விமானப்படையின் திறனை பார்த்து ஒட்டுமொத்த உலகமும் வியப்பில் ஆழ்ந்திருக்கிறது என்றும் ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். பாகிஸ்தானுடைய எல்லைக்குள் நுழையாமல் அந்த நாட்டின் எந்த மூலையையும் தாக்கும் திறன் இந்தியாவுக்கு இருக்கிறது என்றும் ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். பிரம்மோஸ் ஏவுகணையுடைய வலிமையை pakistan நேரடியாக உணர்ந்து விட்டது என்றும் 23 நிமிடங்களில் பாகிஸ்தானுடைய தீவிரவாத முகாம்கள் முழுமையாக அழிக்கப்பட்டன என்றும் ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். இது இந்தியாவின் வீரத்தையும் வலிமையையும் வெளிப்படுத்தியது என்றும் வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் ஆயுதங்களை மட்டுமே நாம் சார்ந்திருக்கவில்லை என்றும் ராஜ்நாத் சிங் தெரிவித்திருக்கிறார். உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஆகாஷ் ஏவுகணைகள், ரேடார்கள் உள்ளிட்டவை மிக சிறப்பாக போரின் போது செயல்பட்டன என்றும் இதற்காக DRDO அமைப்பிற்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வதாகவும் ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். அந்த நேரத்தில் அவர் தொடர்ந்து பேசுகிற போது ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கை நிறைவடையவில்லை என்றும் தற்காலிகமாகவே நிறுத்தி வைத்திருக்கிறோம் என்றும் பாகிஸ்தானுடைய செயல்பாடுகளை பொறுத்து இறுதி முடிவு எடுக்கப்படும் என்றும் ராஜ்நாத் சிங் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அதே சமயத்திலே சர்வதேச செலாவணி நிதியம் பாகிஸ்தானுக்கு நிதி உதவியை வழங்க முன்வந்திருப்பது அதிருப்தியை தெரிவித்திருக்கிறார். இந்த நிதியை தீவிரவாத அமைப்புகளுக்காக pakistan அரசு செலவிடும் என்றும், தற்போது ஜெய்ஷ் முகமது தீவிரவாத அமைப்பின் தலைவர் மசூத் அசாருக்கு 14 கோடி ரூபாய் வழங்க pakistan அரசு முடிவு செய்திருக்கிறது என்றும் அவர் குற்றம் சாட்டினார். இந்தியாவால் அழிக்கப்பட்ட தீவிரவாத முகாம்களை pakistan அரசு மீண்டும் கட்டியெழுப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன என்றும், பாகிஸ்தானுக்கு நிதி உதவி வழங்கும் முடிவை IMF மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறியிருக்கிறார். இதில் இரண்டு முக்கியமான விஷயங்களை அவர் கூறியிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஏனென்றால் ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கை நிறைவடையவில்லை என்றும் தற்காலிகமாகவே நிறுத்தி வைத்திருக்கிறோம் என்றும், பாகிஸ்தானுடைய செயல்பாடுகளை பொறுத்து இறுதி முடிவு எடுக்கப்படும் என்றும் ராஜ்நாத் சிங் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இன்னொரு பக்கம் சர்வதேச செலாவணி நிதியம் பாகிஸ்தானுக்கு நிதியுதவியை வழங்க முன்வந்தது குறித்து மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார். கீதா.